ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், பௌர்ணமி, கிரிவலம். இன்றைக்கி பௌர்ணமின்னு பார்த்தீங்கன்னா நேற்று இரவு ஒம்பது நாற்பத்தி மூணுலேருந்து இன்றைக்கி இரவு ஏழு இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி அழகாக சூப்பராக கிரிவலம் பண்ணலாம். சரியா? இன்றைக்கி சமநோக்கு நாள், மகா அன்னாபிஷேகம், உலக சுனாமி விழிப்புணர்வு தினம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். துலாம் லக்னம் இருப்பு இரண்டு நாழிகை. துலாம் லக்னம் இருப்பு இரண்டு நாழிகைகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. திதி இன்று இரவு ஏழு இருபத்தி ஏழு மணி வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை பத்து பதினாலு மணி வரை அஸ்வினி, அதன் பின்பு பரணி. நாமயோகம் இன்று பிற்பகல் பனிரெண்டு நாற்பத்தி ஆறு மணி வரை சித்தி, அதன் பின்பு வியதி பாதம். கரணம் இன்று காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணி வரை பத்திரை, அதன் பின்பு இரவு ஏழு இருபத்தி ஏழு மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி நாலு நிமிடங்கள் வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு காலை பத்து பதினாலு மணி வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று காலை பத்து பதினாலு மணி வரை உத்திரம், அதன் பின்பு ஹஸ்தம். இந்த உத்திரம் ஹஸ்தம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு புதன்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இன்னைக்கு நவ கிரகங்களில் உள்ள மாதுளக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய புத பகவானை வணங்க அறிவுத்திறன் விருத்தியாகி செல்வ நிலை உயரும். அடுத்தபடியாக இன்றைக்கி கிரிவலம். கண்டிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம், அதேமாரி ஒவ்வொரு மலைகள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் கிரிவலம் பண்ணுறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப அற்புதமான இது. ஏன்னா இந்த புதன்கிழமை வரக்கூடிய கிரிவலம் என்னென்னா, உங்களோட மாமன்மார்கள் மைத்துனன்மார்கள் அவங்களாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களோட அறிவு அதிகமாகும். அதுவே பெரிய பாக்கியம்ங்க. நம்ம அறிவால் எதையும் வேணால் சாதிக்கலாம், கரெக்டாக? அதனால் இந்த அறிவுத்திறன் விருத்தியாகும் இந்த புதன்கிழமை கிரிவலம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதேமாதிரி திருமண தடைகள் அகலும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஐடி துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு பெரிய சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும், உயர்வுகள். சரியா? அடுத்தபடியாக இன்றைக்கி இந்த பௌர்ணமி அப்படிங்கும்போதே நம்ம என்ன பண்ணணும், சத்யநாராயண பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். சாயந்தரம் சத்யநாராயண பூஜை பண்ணுறது கண்டிப்பாக இதெல்லாம் வந்து கைகூடான ஒரு இது. கண்டிப்பாக அப்படியே நம்ம நமக்கு அது எல்லாமே கைகூடும், கண்டிப்பாக பெரிய விஷயம். அதனால் இந்த சத்யநாராயண பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது பண்ணுங்கோ. இல்லை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துருக்கோம். பெருமாள் கோயிலில் கண்டிப்பாக சத்யநாராயண பூஜை பண்ணுவா, அந்த அர்ச்சனையில் கலந்துக்கோங்க, அந்த ரொம்ப விசேஷம். சரியா? இது பண்ணுறதுனாலே உங்களுக்கு பெரிய ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி சுதர்சனர் வழிபாடு பண்ணுறது அந்த நம்மளோட கஷ்டங்கள்லாம் துரத்தி அடிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் சுதர்சன ஆழ்வாருங்கிற சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் என்னென்னா மகா அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். சிவபெருமானுக்கு அப்படியே அந்த மேனி முழுவதும் அழகாக அந்த சாதத்தால் அன்னம், அன்னம்னா சாதம், சாதத்தால் அப்படியே அபிஷேகம் பண்ணி அப்படியே வச்சுருப்பா. கீழே காய்கறி எல்லாம் படைச்சிருப்பா. எதுக்காக இதுன்னா, இன்றைக்கி நம்ம பகவான் வந்து நமக்கு நன்றி சொல்கிறோம். பகவானுக்கு, சிவபெருமானுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். ஏன்னா இந்த சிவபெருமான் தான் நமக்கு படி அளக்கிறார், புரியுதா? அதனால தான் நம்ம அதுக்கு ஒரு நன்றி பண்ணுறோம். என்ன அப்படின்னா, இந்த சிவபெருமான் பார்வதி தேவியோடு இருக்கும்போது அன்றைக்கி அந்த அது என்ன அன்னம் இது பண்ணுற ஒரு விளையாடல் என்ன, எல்லாருக்கும் உலகத்துக்கு படி அளக்கிறார் இந்த சுவாமி. படி அளக்கும்போது எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளக்கிட்டார். என்ன இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பார்வதி தேவி ஒரு சின்ன டப்பாவில் ஒரு எறும்பை தூக்கி போட்டு அதை மூடிட்டா. ஏன் அப்படின்னா, உலகத்துக்கெல்லாம் இந்த சிவபெருமான் வந்து படி அளக்கிறாரு, இங்கே ஒரு எறும்பை பிடிச்சி வச்சுட்டேன், ஸோ இந்த எறும்புக்கு எப்படி படி அளக்கிறார் பார்க்கலாம் அப்படின்ட்டு மூடி வச்சிடுறார். எல்லாருக்கும் படி அளந்துட்டு அவாடா எல்லாம் முடிஞ்சிருத்துன்னு வந்து உட்காந்துக்கிறார். யார்? சிவபெருமான். உட்காரும்போது பார்வதி கேட்குறா, ஒன்றும் வேலையெல்லாம் முடியல சுவாமி, ஒரு ஆளுக்கு விட்டுட்டீங்க. அது என்ன ஒரு ஆள், எல்லாருக்கும் பண்ணிட்டேம்மா அப்படின்னு. இல்லை அப்படின்னு சொல்லி டப்பா எடுத்து காமிக்கிறார். பார்த்தா அந்த எறும்புக்கு வாயில் ஒரே ஒரு சின்ன கல்கண்டு இருக்குது.
எப்படி அந்த சின்ன கல்கண்டு அந்த எறும்பு வாயில் இருக்குது. இது எப்படிறான்னு பார்த்தாக்க அதான் சுவாமியோட திருவிளையாடல். என்னென்னா, இந்த மாதிரி நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த கல்கண்டு டப்பாவிலே இந்த எறும்பை போட்டுருக்கார். எறும்புக்கு தான் அங்கேயே கிடச்சிடுத்தே, சூப்பராக படி அளந்துட்டார் சுவாமி. அந்த ஒரு விசேஷமான ஒரு நாள் இன்னைக்கு. அதனால நம்ம அந்த பகவானுக்கு நம்ம நன்றி செலுத்துகிறோம். கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போங்கோ, அன்னாபிஷேகம் பாருங்கோ. உங்கள் வீட்டில் அன்னம் அரிசிக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். புரியுதா? கண்டிப்பாக இதெல்லாம் வந்து விளையாட்டு கிடையாது, இதெல்லாம் நிஜமான உண்மை. நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கோ. என்ன ரொம்ப அற்புதமான பலன்கள். இந்த அரிசி வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு கவலைப்பட்டுருக்கிறவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு ரூபத்தில் பகவான் அனுகிரகம் பண்ணுவார். கரெக்டாக நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு அன்னாபிஷேகம் பார்த்துட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மேஷ ராசியில் சந்திரன், கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு இன்றைக்கும் அலைச்சல் இருக்கும். ஏன்னா ஜென்ம ராசியில் சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கார். பரணி கிருத்திகை ரெண்டு நட்சத்திரத்தில் அப்படியே ட்ராவல் பண்ணுறார். சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக ஒரு சினிமா தேட்டருக்கு போகலான்னு போவீங்க, அங்கே டிக்கெட் கிடைக்காது. டக்குன்னு இன்னொரு சினிமா அந்த தேட்டருக்கு போகலாம், ஜாலியாக போயிட்டு வருவீங்க. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் குழப்பம் இன்றைக்கும் அப்படியே அரசல் புரசலாக நீடிக்கும். அதனால் என்ன பண்ணணும்? அமைதியாக இருக்கணும். புரியுறதா? அடுத்தபடியாக இன்றைக்கி தாயார்கள், அதாவது தாய்மார்கள்லாம் உடல் ஆரோக்கியத்தில் தனி கவனம் எடுத்துக்கணும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அதேமாரி எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியது ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. இன்றைக்கி அன்னாபிஷேகம், சிவபெருமான் கோயிலெல்லாம் அன்னாபிஷேகம் அருமையாக நடக்கும். அதனால் கண்டிப்பாக போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா இன்றைக்கும் கண்டிப்பாக செலவு இருக்குது. அதுவும் சுப செலவு இருக்குது. இன்றைக்கி அயன சயன போகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைக்கி ஒரு சுப செலவுகளை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள்லாம் சும்மா அப்படியே சந்தோஷவான்ல அப்படியே சிறகடித்து பறப்பீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். உத்தியோகத்தில் இடமாற்றம் எளிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். அரசியல்வாதிகள் அற்புதமான இடமாற்றத்தை காண்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிறம். வணங்க வேண்டியது துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. இன்னைக்கு அன்னாபிஷேகம் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை நந்தீஸ்வரரும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் இன்னைக்கு அவர் டிராவல் பண்ணுற அந்த நட்சத்திரம் அற்புதமான நட்சத்திரம். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. மனசில் இருந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே பரனில் தூக்கி வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு அருமையாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். தொழில் வியாபாரத்தில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். லாபங்கள் குவிவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷமாக காணப்படுவார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பின்னடைவு விலகும். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. இன்னைக்கு அன்னாபிஷேகம் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் தாயாரையும் அதேமாதிரி நந்தீஸ்வரரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு சித்திக்கும். அன்பான கடகராசினியர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் சந்தோஷமாக அனுபவிப்பீங்க. ஏன்னா அவரோட நட்சத்திர சஞ்சாரம் அப்படி தான். ரோகிணி, அது சாரி பரணி, கிருத்திகை. ஸோ அற்புதமான நாள். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பரபரப்பாக இருப்பேள். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். சில வருமானங்கள் வந்து சேரலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு சூழல் உண்டாகும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு பொறுப்புகள் கூடும். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. உங்கள் பையில அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. இன்னைக்கு அன்னாபிஷேகம் கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் அம்பாளையும் வழிபாடு பண்ணிட்டு நந்தீஸ்வரரும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்கள், நீண்ட நாள் கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அதே மாதிரி அவங்க மூலமாக எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் அருமையாக வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது பையில வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. இன்னைக்கு அன்னாபிஷேகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் அம்பாளையும் அதே சமயம் நந்தீஸ்வரரும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எனது அன்பான கன்னி ராசி நேர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இன்றைக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. ஆனால் இந்த சந்திராஷ்டமத்தை இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமாக வரவேற்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரொம்ப ஜாலியாக போயிட்டு வருவீங்க. கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் சந்தோஷமாக அலைச்சலாக எடுத்துப்பீங்க. அதேமாதிரி இன்றைக்கி சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துப்பீங்க. எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துக்கப்படாது. உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப விசேஷமாக கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கறை எடுத்துக்கங்க. விருந்து கேளிக்கைகள்லாம் வரும், ஆனால் கண்டதை சாப்பிட்டுட்டு அப்படியே மாட்டின்ட்டு முழிக்கப்படாது. புரியுதா? இன்றைக்கி படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப கவனமாக படிக்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும் சந்திராஷ்டமம் இருந்தாலும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. இன்றைக்கி அன்னாபிஷேகம் கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானையும் அம்பாளையும் நந்தீஸ்வரரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அதி அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சக்கப்போடு போடு ராஜா, ஓ காட்டுல மழை பெய்யுது, அப்பா அடி தூள் கலப்புங்க ராஜா. நல்லா கவனிங்க ராஜா. களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைக்கும் அற்புதமாக இருக்கார். அவர் நகர்ற நட்சத்திரமும் சூப்பராக இருக்குது. குரு பகவானும் உங்களோட ரெண்டாவது இடத்த பார்த்துட்டு இருக்கார், நாலாவது இடத்த பார்த்துட்டு இருக்கார், ஆறாவது இடத்த பார்த்துட்டு இருக்கார். அடி தூள் கலப்புங்க தலைவா. இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தாங்க சட்டம், இப்படித்தான் அப்படின்னு போய் இது வாங்குவீங்க, அட்வான்ஸ் கேட்பீங்க, கண்டிப்பாக கிடச்சிரும். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களோட நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு இன்றைக்கி அடித்தது யோகம், அற்புதமான ஒரு நாள். அதேமாரி கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழ்வார்கள். சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ரெண்டே ரெண்டு கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. இன்னைக்கு அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷம். ஐப்பசி மாதம் பௌர்ணமி. கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் அம்பாளையும் அதேமாரி நந்தீஸ்வரரும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு சித்திக்கும்.
எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து இன்றைக்கி யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்தளவுக்கு பெரிய ஒரு பாக்கியம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கார். குரு பகவான் வேறு உங்களுக்கு தாராளமாக வாரி வழங்கிட்டு இருக்கார். உங்களை சந்தோஷமாக வச்சுட்டு இருக்கார். சந்தோஷமாக இருங்க, கரெக்டாக. இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அந்த சாதனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் சிலருக்கு உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது வெல்லம் ஜாக்கரி கொஞ்சம் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான தனுசு ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் கொஞ்சம் சின்ன சின்ன கவலைகள் இருந்தாலும் ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். அதே மாதிரி இன்னைக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குழந்தைகளின் மூலமாக நிறைய முடியும், முடிவடை முடிவிற்கு வரும். அதே மாதிரி இன்னைக்கு உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதே மாதிரி இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முக்கியமான ஒரு திருப்பங்கள் எதிர்பார்க்கலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுதம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஏழு. இன்னைக்கு அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமி. கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் பார்வதி தேவியையும் வழிபாடு பண்ணிட்டு நந்தீஸ்வரன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ஆஹா ஆஹா ஆஹா, அற்புதமான ஒரு நாளுங்க. என்ன சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஏன் அப்படின்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடம், நாலாம் இடத்துல இருந்தாலே ரொம்ப விசேஷம் சந்திர பகவான். அதே சமயம் குரு பகவான் ஏழாம் பருவே ஸ்ட்ரைட்டாக உங்களை பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் முக்கியமாக சில திருப்பங்களை பார்க்கலாம். அதேமாரி வெளியூர் பயணம் ஒன்றை திட்டமிட்டு நிறைவேற்றுவீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் வருகையால் சந்தோஷம் காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வதால் மக்களின் செல்வாக்கு அதிகரிக்க பெறுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். திடீரென ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது.
எனது அன்பான கும்பராசினியர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உங்களோட தைரியம் அற்புதமாக இருக்கும். அதுவே உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில உயர்வுகளையும் பெறுவீர்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருந்தாலும் குருவின் பார்வை பதிவலால் கண்டிப்பாக ஒரு வருமானங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வருகை தித்திப்பாக அமையும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் சக்ஸஸாக முடிச்சுட்டு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டியது ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. இன்னைக்கு அன்னாபிஷேகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எம்பெருமான் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானையும் பார்வதி பார்வதி தேவியையும் நந்தீஸ்வரரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் மனசில் கவலைகளே இல்லைங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு நாள். ரொம்ப நாள் கழிச்சு சொல்கிறேன், அதனால் சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு நாள். அற்புதம். அதிகாலையிலேயே சுப செய்தி ஒன்று கண்டிப்பாக காதுக்கு இனிமையாக வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய கூட்டாளிகள் வந்து சேருவதற்குண்டான வழிவகை வாய்ப்புகள் உருவாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கங்க, இல்லைன்னா அவங்க அவங்க குல தெய்வத்தை வேண்டிக்கங்க. ஒரு பதினோரு தடவை சொல்லிவிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. சரியா? உள் வீட்டுக்குள்ளே போட்டிங்கன்னா அவ்வளோதான். எறும்புகள் வந்ததுன்னா நீங்கள் திட்டு வாங்குறீங்களோ இல்லையோ, நான் திட்டு வாங்கணும். கரெக்டாக என்னையா அப்படின்னு. அதனால் கரெக்டாக காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி தித்திப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. இன்றைக்கி ஐப்பசி மாத பௌர்ணமி, அன்னாபிஷேகம். சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் பார்வதி தேவியும் நந்தீஸ்வரரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும்.